வணக்கம் மகளே. நேற்று தேனி மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது நேற்று கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டம் கருநாகப்பள்ளி பகுதியை சேர்ந்தவர் தான் சித்திக், வயது அறுபத்தி ரெண்டு. இவர் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு தங்கும் விடுதியில் மேலாளராக பணி செஞ்சுட்டு வராரு. இவர் சொந்த வேலை காரணமாக நேற்று தேனிக்கு வந்திருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு அவர் ராமநாதபுரம் ஏர்வாடிக்கு செல்ல இருந்திருக்காரு. ஸோ மதிய நேரம் என்பதால் வந்து தேனி புது பஸ் ஸ்டாண்டில் வந்து அவர் காத்துட்டு இருந்திருக்காரு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து, அதாவது தட்டி விலாஸ் அப்படிங்கிற அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம பஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டலில் போய் வந்து சாப்பிட்ருக்காரு. அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது சரியாக மணி இப்போ மதியம் வந்து ஒரு மூணு மணி இருக்கும். அவர் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வராரு. அப்போ அந்த ஹோட்டலுக்கு வெளியே உடலில் வந்து சாட்டையை அடிச்சுக்கிட்டே வந்து யாசகம் கேட்கக்கூடிய சிறுவர்களும் அந்த சிறுவர்களுடைய தாயாரும் வந்து இந்த சித்திக் அப்படிங்கிற நபர்கிட்ட போயிட்டு வந்து யாசகம் கேட்டிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி யாசகம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த சிறுவர்களுக்கும் அவருடைய தாயாருக்கும் யாசகம் கொடுக்க விரும்பாத சித்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து யாசகமாக நான் பணம் தர முடியாது, ஆனால் உங்களுக்கு நான் சாப்பாடு வேணால் வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு சித்திக். உடனே அந்த சிறுவர்கள் ரொம்ப சந்தோஷமா, ஆ எனக்கு ரொம்ப நாங்கள் ரொம்ப பசியாக தான் இருக்கோம், எங்களுக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் வந்து இப்போதான் அந்த ஹோட்டலை விட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்காரு. வெளியவே இந்த ஹோட்டலுக்கு வெளியவே இந்த சிறுவர்களும் அவருடைய தாயாரும் இருக்கிறத பார்த்துட்டு, சரி வாங்க நான் வந்து உங்களுக்கு ஹோட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ளேயே போய் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே இருந்த டேபிளில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா திருப்தியாக வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிறுவர்களும் அந்த சிறுவர்களுடைய தாயாரும் வந்து நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வெளியே வந்து சாப்பிட்டுட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வெளியே வராரு. அதுக்கப்புறம் திரும்பவும் சில சிறுவர்கள் வந்து அவரை சூழ்ந்துக்கிட்டு யாசகம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க அப்பவும் அதே தான் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு நான் இப்போ யாசகம் கொடுக்க நான் விரும்பல, ஆனால் உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுவர்களையும் திரும்ப என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அந்த சிறுவர்களுக்கும் அவர் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு. முதல்ல சாப்பிட்ட அந்த சிறுவன் இருக்கான் பார்த்தீங்களா, ஒரு சிறுவர்கள் சாப்பிட்டாங்கல்ல, அவங்க வந்து வெளியே வந்துட்டு மறுபடியும் இந்த இவர் வந்து இன்னும் நிறைய சிறுவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் என்ன பண்ணா ஓடி போய் தன் தான் கூட இருக்கக்கூடிய மற்ற சிறுவர்கள்ட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டான். இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அந்த ஹோட்டலில் இருக்கிறாரு, எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியே வந்த உடனே இன்னும் சில பேருக்கு வந்து அவர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, நீங்களும் வாங்க உங்களுக்கும் அவர் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க கூட வசிக்கக்கூடிய அந்த சிறுவர்கள்கிட்ட போய் வந்து சொல்லியிருக்கான். அந்த சிறுவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தங்களுடைய தாயார்கிட்ட போய் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவர்களும் அவருடைய தாயாரையும் வந்து அந்த சிறுவர்கள் எல்லாருமே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஹோட்டலுக்கு வெளியே எக்கச்சக்கமான கூட்டம் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து எங்களுக்கும் வாங்கித்தாங்க எங்களுக்கும் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த சித்திக் அப்படிங்கிற நபர்கிட்ட போய் கேட்குறாங்க.
அப்போ வந்து சித்திக் சொல்கிறாரு, இல்லைம்மா என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, என்கிட்ட இருந்த பணத்தை எல்லாமே நான் வந்து இதுக்கு முன்னாடி சாப்பிட்டவங்களுக்கு நான் செலவு பண்ணிட்டேன், இப்போ எனக்கு வந்து குறைவாக இருக்குது, நான் வந்து ராமநாதபுரத்துக்கு போகிறேன், ஒரு வேலை விஷயமா போகிறேன், அந்த வேலை முடித்தாதான் எனக்கு அங்கே கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு தான் நான் ஊருக்கு போவேன், இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, இந்த வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறுரூவாயை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அதை வந்து அவங்க வாங்க மறுக்க வாங்க மறுத்துட்டு எங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி தாங்க, எங்களுக்கு சாப்பாடு வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி அந்த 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 பெண்களும் அந்த சிறுவர்களும் கேட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்கள் வந்து ஒரு ஒரு ரூபா காசு வாங்குறதுக்காக எங்கள் உடம்புலேயே நாங்கள் வந்து சாட்டையால் அடிச்சிருப்போம், எத்தனையோ பேர் வந்து நாங்கள் உடம்புல சாட்டையால் அடிக்கிறத பார்த்து கூட எங்களுக்கு காசு போட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் வந்து காசு போடாமல் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, உங்கள் மனசு வேறு யாருக்குமே வராது, எங்களுக்கு சா காசு போடுவாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருப்போம், ஆனால் நீங்கள் சாப்பாடே வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டு நான் இப்படி வேகமாக வந்து நாங்கள் எல்லாருமே ஓடி வந்திருக்கோம். ஐயா நீங்கள் மறுபடியும் தேனிக்கு எப்போ வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே கூட்டத்தில் இருந்த பெண்களும் குழந்தைகளும் வந்து கெஞ்சிருக்காங்க. அப்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே, இந்த மாதிரி சாப்பாடு கேட்குறாங்களே, அவருக்கு கையில் காசும் இல்லை. உடனே அவர் என்ன பண்ணார்னா தன்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, நீங்கள் வந்து கூகுள் பேயில் அனுப்பி வைங்க, நான் உங்களை நேரில் பார்க்கும்போது நான் வந்து உங்களை நேரில் வந்து சந்தித்து நான் வந்து உங்களுக்கு சா வந்து நேரில் வந்து காசை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்கிட்டையும் அவர் வந்து கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நிலைமையை எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பாடுக்காக நான் காசு பணம் தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவருடைய நண்பர்களும் உடனே அவருக்கு தேவையான பணத்தையும் வந்து போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே நின்ன அத்தனை சிறுவர்களையும் அந்த பெண்களையும் வந்து அவர் சாப்பிட்றதுக்காக வந்து சரி வாங்க உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பணம் வந்த பிறகு அந்த ஹோட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்போ தான் வந்து எக்கச்சக்கமான சிறுவர்களும் அந்த பெண்களும் வந்து தொடர்ந்து இந்த ஹோட்டலுக்குள்ளே வரதை பார்த்துட்டு இருந்தால் அந்த ஊழியர், அந்த ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய ஊழியர் வந்து இவங்களை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காரு. இப்படி ஹோட்டலுக்கு வாசலில் வந்து இந்த மாதிரி சிறுவர்களும் அவங்களுடைய தாயார்களும் நிற்கிறத பார்த்துட்டு அங்கே இருந்த அந்த ஹோட்டல் ஊழியருக்கு வந்து செம கடுப்பாயிருச்சு. என்னடா இந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து தொடர்ந்து உள்ளே வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம ஹோட்டலில் எப்படி வியாபாரம் நடக்கும், இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா எப்படி மற்றவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டென்ஷன் ஆகி அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் போயிட்டு இந்த சித்திக்கின்ற நபர்கிட்ட போய் வந்து சண்டை போட்டிருக்காரு. நீங்கள் இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் தொடர்ந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரக்கூடாது, ஏதோ ஒரு தடவை நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அலோவ் பண்ணோம், மறுபடியும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க, சரி என்ன செய்யறதுன்னு விட்டோம். ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் கூட்டிகிட்டே வந்தீங்கன்னா எங்கள் ஹோட்டலுக்கு எப்படி மற்றவங்க வருவாங்க, மற்ற சாப்ப சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆயிடாதா அப்படின்னு சொல்லி அந்த அந்த சித்திக்கு கிட்ட போய் இந்த ஹோட்டல் ஊழியர் வந்து சண்டை போட்டிருக்காரு. ஆனால் இதை வந்து அந்த சித்திக் அப்படிங்கிற நபர் வந்து ஏற்க மறுத்திருக்காரு. அது எப்படி நீ வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு நீ சொல்லலாம், உனக்கு யார் வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் சொன்னா, உனக்கு யார் இந்த மாதிரி உனக்கு அதிகாரம் கொடுத்தா, இந்த ஹோட்டல் நீ நடத்தினா யார் வேணால் வந்து சாப்பிடலாம், நீ என்ன பாகுபாடு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட வந்து சித்திக் வந்து சண்டை போட்டிருக்காரு. இப்படி மாறி மாறி வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதில் ஆத்திரமடைந்த அந்த ஹோட்டல் ஊழியர் என்ன பண்ணார்னா அந்த சித்திக்கை வந்து அடித்து உதைச்சிட்டார். வயசான ஆள், அறுபத்தி ரெண்டு வயசான ஆள், இப்படி ஏழப்பட்ட மக்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அவர் மேலே இறக்கம் கூட படாமல் நீ வந்து என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க, நானும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் எங்கள் ஹோட்டலுக்கு வேறு யார் வருவா அப்படின்னு சொல்லி அந்த வயதான அந்த சித்திக் அப்படிங்கிற நபரை வந்து அந்த ஹோட்டல் ஊழியர் வந்து அடிச்சிட்டாரு. அவருக்கும் பயங்கரமாக வந்து காயம் ஏற்பட்டு தலையிலிருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லாருமே வந்து அவரை அந்த ஹோட்டல் ஊழியரெல்லாம் நகட்டி விட்டுட்டு, என்னப்பா நீங்கள் ஒரு வயசான ஆள், அவர் என்ன சாப்பாடு தானே வாங்கி கொடுத்தாரு, அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிக்கிட்டாரு, சின்ன வயசு சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து சாப்பிடாம கிடந்திருக்காங்க, அந்த பசங்க வந்து யாசகம் கேட்கும்போது பணம் கொடுக்கல, நான் உங்களுக்கு சாப்பாடாக வாங்கி தரேன்னு ஒரு நல்ல மனசோட அவர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு, பார்சல் வாங்கி கொடுக்காம வயிறாட சாப்பிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி அவரை ஹோட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவங்களுக்கு திருப்தியாக வந்து சாப்பிட வச்சுருக்காங்க. இப்படி சிறுவர்களாக வந்து கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அவர் அவர் கூட்டி போய் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, அவர் ஒன்றும் தப்பு பண்ணலையே, அவரையே நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி அங்கே சூழ்ந்திருந்த மக்கள் எல்லாருமே வந்து அந்த ஹோட்டல் ஊழியர்களை அங்கே நின்ற ஹோட்டல் ஊழியர்களை வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரத்தம் வடிஞ்சதால் உடனே வந்து அந்த சித்திகை கூட்டிகிட்டு போயிட்டு தேனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தையல் போட்டு சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மருத்துவமனையிலிருந்து வெளிவந்த அவர் வந்து ஹோட்டல் ஊழியரான தன்னை தாக்கிய ஹோட்டல் ஊழியரான கோவிந்தராஜ் மீது வந்து தேனி நகர போலீசார் வந்து போலீசார் வந்து வழக்கு பதிவும் செஞ்சிருக்காரு. தற்போது இது தொடர்பான விசாரணையும் வந்து நடத்தப்பட்டு வருது. இந்த மாதிரி யாசகம் கேட்டவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்த முதியவர் வந்து தாக்கப்பட்ட சம்பவமானது தேனி பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தேனி மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த ஹோட்டலுடைய ஊழியர் சொன்ன விஷயத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதாவது தொடர்ந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா எங்களுடைய ஹோட்டலுக்கு மற்றவங்க யாருமே வந்து சாப்பிட வர மாட்டாங்க, அதனால் நாங்கள் சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே வீணாயிரும், முதலாளி வந்து எங்களை வந்து திட்டுவார், நாங்கள் சரி ஏதோ ஒன்று ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க நாங்கள் அலோவ் பண்ணுவோம், ஆனால் தொடர்ந்து இவ்வளோ பேரை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் மற்றவங்க யாருமே வந்து இந்த ஹோட்டலுக்கு உள்ளே வரவங்க இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே போயிடுவாங்க, சாப்பிடவே வர மாட்டாங்க, நாளை பின்ன எங்கள் ஹோட்டலுக்கு வரவே வராமே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது ஒரு காரணமாக சொல்லி தான் அந்த சித்திக் அப்படிங்கிற நபரை வந்து அவர் வந்து தாக்கியிருக்காரு. அதாவது இந்த வாக்குவாதம் ஏற்பட்டு ஆத்திரமடைந்து அவர் வந்து தாக்கியிருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய அந்த சித்திக் அப்படிங்கிற தரப்பு தரப்பில் இருந்தும் இந்த ஹோட்டல் ஊழியரோட தரப்பிலிருந்தும் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு, நீங்கள் எது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.